ஓம் நம சிவாய நமக. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. நம்மள நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா பிரம்ம முகூர்த்தத்தில் கிடைக்கக்கூடிய நன்மைகள் என்னென்ன என்பது நன்றாகவே தெரிந்திருக்கும். நல்ல நாள் கெட்ட நாள், நல்ல நேரம் கெட்ட நேரம் என்பது எதுவுமே இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்திற்கு கிடையாது. பிரம்ம முகூர்த்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா நாம் எது செய்தாலுமே அது நமக்கு வெற்றியை தான் கொடுக்கும். வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா இன்று முன்னேறிய பல பேரும் இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் கண் விழித்தவர்களாகத்தான் இருப்பார்கள். இன்று பிரம்ம முகூர்த்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா கண் விழிப்பவர்கள் நாளை நிச்சயமாக பிரம்மாண்ட வெற்றியாளராக வருவார்கள் என்பதில் ஒரு துளி அளவு கூட சந்தேகம் கிடையாது. நம்மளுடைய கஷ்டங்கள் எல்லாம் தீர வேண்டுமென்றால் இந்த பிரம்ம முகூர்த்தத்தை நம்ம சரிவர பயன்படுத்தி கொண்டாலே அது போதுமானது. தீப வழிபாடு பெண்கள் செய்வது, ஆண்கள் அன்றைய நாள் பார்த்தீங்கன்னா அதிகாலையிலிருந்து செய்ய வேண்டிய வேலைகளை பிரம்ம முகூர்த்தத்திலே ஆரம்பிப்பது அப்படிங்கிறது அவர்களுக்கு வெற்றியை நிர்ணயிக்கப்பட்டதாக கருதப்படுகிறது. பிரம்ம முகூர்த்தத்திற்கான வழிபாடு செய்வதையும் அதை பற்றின ஆன்மீக ரீதியான குறிப்பையும் தான் நம்ம இந்த பதிவில் தெரிந்து கொள்ளப் போகிறோம். பன்னிரண்டு ராசிக்காரர்களுமே இந்த பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து அவர்களுடைய பணிகளை சரிவர செய்வது அந்தந்த ராசிக்காரர்களுக்கேற்ப பலன்களை கொடுக்கும் அப்படின்னும் ஜோதிடத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அவை எல்லாமே நம்ம இந்த பதிவில் தெரிந்து கொள்ளலாம். மறக்காமல் நம்மளுடைய சேனலை புதுசாக வர்றவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோவையும் ஃபுல்லாக பாருங்கள். மறக்காமல் உங்களுடைய நண்பர்களுக்கும் இந்த பதிவை பகிர்ந்து கொள்ளுங்கள். பொதுவாக பார்த்தீங்கன்னா தீப வழிபாடு என்றாலே அதில் நல்லெண்ணெய் தீப வழிபாடு மிக மிக சிறந்தது. உங்களுடைய வீட்டில் அதிர்ஷ்டமும் ஐஸ்வர்யமும் காரிய சித்தியும் தேவை என்றால் தினம்தோறும் பார்த்தீங்கன்னா ஒரு மண் அகல் விளக்கில் நல்லெண்ணெய் ஊற்றி திரி போட்டு பிரம்ம முகூர்த்த நேரத்தில் பெண்கள் தீபமேற்றி பிரார்த்தனை செய்து வழிபடுவது மிகவும் சிறப்பு வாய்ந்த ஒன்று. இது தவிர பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சாஸ்திரத்தில் இன்னொரு வழிபாட்டு முறையுமே சொல்லப்பட்டுள்ளது. அதாவது ஐந்து மண் அகல் விளக்கு தீபங்களை எடுத்துக்கொள்ள வேண்டும். அந்த மண் அகல் தீபத்திற்கு மஞ்சள் குங்குமம் பொட்டு வைத்து ஒரு தாம்பலத்தட்டில் அடுக்கி வைத்து கொள்ள வேண்டும். ஐந்து மண் அகல் விளக்குகளும் வட்ட வடிவில் அடுக்கி வைத்து கொள்ளுங்கள். குத்து விளக்கு ஏற்றி வைத்தால் வெளிப்பாகம் பார்த்தது போல் தீபம் எப்படி சுடர் விட்டு எரியுமோ அதே போல் பார்த்தீங்கன்னா இந்த ஐந்து விளக்குகளையுமே அடுக்கி வைத்துவிட்டு அதில் ஐந்து வகையான எண்ணெய் ஊற்ற வேண்டும். ஒவ்வொரு அகல் விளக்கிலும் ஒவ்வொரு எண்ணெய் ஊற்ற வேண்டும். நல்லெண்ணெய், இலுப்ப எண்ணெய், வேப்ப எண்ணெய், விளக்கெண்ணெய், நெய் இந்த ஐந்து எண்ணெய்களையுமே ஊற்றிவிட்டு தீபம் ஏற்றி வைத்துவிட்டு இறைவனிடம் பிரம்மமுகூர்த்த நேரத்தில் மனதார பிரார்த்தனை செய்து கொண்டால் நம்மளுடைய வேண்டுதல்கள் நிச்சயம் பலிக்கும். அதிகாலையில் நம்ம மூணு மணியில இருந்தே ஆறு மணி வரை இருக்கக்கூடிய நேரத்தில் சரிவர பிரம்ம முகூர்த்தத்தில் நேரமாக நமக்கு சொல்லப்படுகிறது. இந்த நேரத்தில் நம்ம இந்த வழிபாடு முறையை செய்வது மிகவும் பலன் தரக்கூடிய வகையில் இருக்குது. மூணு மணிக்கு எழுந்து இந்த வழிபாடு முறையை செய்வது அப்படிங்கிறது கடினம் தான். அதனால் பார்த்தீங்கன்னா நாலரை மணி ஐந்து மணிக்குள்ளே நம்ம இந்த வழிபாடு முறைகளை செய்வது மிகவும் சிறப்பு வாய்ந்தது. ஏன்னா மூணு மணிக்கு எந்திரிப்பது அப்படிங்கிறது ரொம்ப கடினம்தான். தூக்கம் அப்படிங்கிறது தேவையான ஒன்று. அதனால் பார்த்தீங்கன்னா நாலரை மணிக்கு கூட நம்ம இந்த வழிபாடுகளை செய்யலாம். அதிகாலையில் எழுந்து இந்த வழிபாடு முறையில் செய்துவிட்டு அதற்கப்புறம் அடுத்தடுத்த பணிகளை தொடர்ச்சியாக செய்து கொண்டே இருக்கணும். உடனே இதை செஞ்சுட்டோம், வழிபாடை செய்கிறோம். அந்த வழிபாடை செய்யும் பொழுதே பார்த்தீங்கன்னா நமக்குள்ளே இந்த எண்ணம் இருக்கக்கூடாது. இதை செய்ய போகிறோம், செஞ்சுட்டு சீக்கிரமாக போய் தூங்கிடணும் அப்படின்னு அந்த எண்ணத்தில் நம்ம செய்கிறோம் அப்படிங்கிற பட்சத்தில் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய கவனம் பூரா தூக்கத்தில் தான் இருக்குமே தவிர இந்த வழிபாடு முறையில் இருக்காது. அதனால் எழும்பொழுதே அன்றைய நாள் நமக்கு தொடங்கிவிட்டது அப்படிங்கிற அந்த கணக்கோடு எழுந்து கொள்ளணும். எழுந்து கொஞ்ச நேரம் இதெல்லாம் செஞ்சுட்டு திரும்ப போய் தூங்கிடலாம் அப்படின்னு நினச்சோம்னா நமக்கு அன்றைய நாள் பார்த்திங்கன்னா தூக்கத்தோடையே தான் போயிடும். அதனால் இரவு நேரத்தில் சீக்கிரமாக தூங்கி அதிகாலையில் கண் விழித்து கொள்ள முயற்சி செய்யுங்கள். எந்தெந்த எண்ணெய் ஊற்றினால் என்ன பலன் கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா, நல்லெண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்றினால் பார்த்தீங்கன்னா அதிர்ஷ்டம், ஐஸ்வர்யம், காரிய சித்தி கிடைக்கும். இலுப்பை எண்ணெய் ஊற்றி ஏற்றுவதனால தீபம் ஏற்றினால் வீட்டில் குலதெய்வ கடாட்சம் கிடைக்கும். அதோட நம்ம ஏதாவது மந்திர ஜபம் செய்தாலுமே அந்த மந்திரத்தினுடைய காரியம், அதாவது இந்த மந்திரத்தினுடைய பலனானதும் சீக்கிரத்தில் சித்தியாகும் அப்படிங்கிறது இலுப்பை எண்ணெயில் தீபம் ஏற்றுவது நமக்கு கிடைக்கக்கூடிய ஒரு பலனாக இருக்குது. வேப்ப எண்ணெயில் தீபம் ஏற்றினால் பார்த்தீங்கன்னா நமக்கு இருக்கின்ற எதிரிகள், எதிர்வினை ஆற்றல்கள் எல்லாம் நீங்கும், நமக்கு வரக்கூடிய ஆபத்துகளும் அகலும் அப்படிங்கிறது உண்மை. அதே போல் விளக்கெண்ணெயில் நம்ம தீபம் ஏற்றும் பொழுது வீட்டில் நோய் நொடி அண்டாது. சில பேருக்கு இரவில் தூக்கம் சரியாக வராது, சுறுசுறுப்பாக செயல்பட மாட்டார்கள். இப்படிப்பட்டவர்கள் பார்த்தீங்கன்னா இந்த விளக்கெண்ணெய் வழிபாட்டை மேற்கொள்ளலாம். நெய் ஊற்றி தீபம் ஏற்றினால் வீட்டில் லட்சுமி கடாசம் நிலைத்திருக்கும், நம்முடைய வாக்கு வன்மை அப்படிங்கிறதும் அதிகரிக்கும். அதாவது நிறைய பேர் பார்த்தீங்கன்னா வாக்கு வன்மை அப்படிங்கிறது நம்ம பேசுகிறது அப்படிங்கிறதே நிறைய பேர் தயங்கி தயங்கி பேசுகிறது அப்படிங்கிற மாதிரிலாம் இருப்பாங்க. அவர்களுக்கு பேச்சு ஆற்றல் அப்படிங்கிறதும் நல்லபடியாக வரும் அப்படிங்கிறது நெய் தீபத்தில் நம்ம ஏற்றுவது. ஒவ்வொரு தீபத்திற்கும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வகையான இந்த பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். உங்களால் ஐந்தும் முடிந்தாலுமே ஏற்றலாம். இல்லாத பட்சத்திற்கு ஒரு விளக்கு உங்களுக்கு எந்த பலன் தேவைப்படுதோ அந்த பலனுக்கேற்ப அந்த விளக்கை பிரம்மமுகூர்த்த வேளையில் தினம்தோறும் ஏற்றி கொண்டு வந்தாலே அது உங்களுக்கு சிறப்பு வாய்ந்த ஒன்றாக இருக்கும்.
மேலே சொன்ன விஷயங்களில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எந்த விஷயம் மிக மிக அவசியமோ தேவையோ அந்த விஷயத்திற்காக பார்த்தீங்கன்னா ஒரு மண் அகல் விளக்கு தீபம் ஏற்றி வழிபாடு செய்வது சிறப்பு. ஐந்து விஷயங்களுமே தேவை என்றாலும் ஐந்து எண்ணெய் ஊற்றி தீபமேற்றி பிரம்ம முகூர்த்த நேரத்தில் இறைவனை வழிபாடு செய்து வரும்பொழுது பார்த்திங்கன்னா நிச்சயம் நம்மளுடைய வேண்டுதல் அப்படிங்கிறது சீக்கிரத்தில் நிறைவேறும் அப்படிங்கிறது தான் ஐதீகம். அதிகாலையில் இந்த பிரம்ம முகூர்த்தத்தில் நம்ம எழுவதே அப்படிங்கிறதே வாழ்க்கையை வென்று விடுவதற்கு சமமாக கருதப்படுகிறது. எவர் ஒருவர் பார்த்திங்கன்னா பிரம்ம முகூர்த்தத்தில் தினமும் எழுந்து தன்னுடைய அன்றாட வேலைகளை செய்கிறார்களோ அவர்களுக்கு வாழ்க்கையில் தோல்வி என்பதே கிடையாது. அந்த காலத்தில் ஆரோக்கியமும் மன நிம்மதியும் இருந்ததற்கான காரணம் அவர்கள் அதிகாலையில் எழுவதாகும். இன்று ஆண் பெண் வித்தியாசமில்லாமல் எல்லோருமே நேரம் கடந்து தான் எழுந்திருக்கிறோம். இதனால தான் நம் வீட்டிலும் நம் இடத்திலும் தரித்திரம் அப்படிங்கிறது நம்மளிடம் தாண்டவமாடுகிறது. அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா அதிகாலையில் பெரியவர்கள் எழுந்து அப்படியே காற்றோட்டமாக வெளியே சென்று விட்டு வருவார்கள். அந்த நேரம் பார்த்தீங்கன்னா அது ஆரோக்கியமான காற்றை சுவாசிப்பது, கால்நடையாக செல்வது, எந்த ஒரு இப்போ பயன்படுத்துகிற வாகனங்கள் அது எதுவுமே கிடையாது. அதனால தான் அன்றைய காலத்தில் உள்ளவர்கள் இன்றுமே பல பேர் வாழ்ந்து கொண்டு இருக்கின்றனர். அதையும் நம்ம புரிந்து கொண்டு அந்த பிரம்ம முகூர்த்தத்திற்கு முக்கியத்துவம் கொடுத்து எங்கே சென்றாலுமே அதிகாலையில் பார்த்திங்கன்னா நடந்து போக பழகிக்கொள்ளணும். சிறிது தூரம் நம்ம நடந்து செல்வது, அந்த காற்றை சுவாசிப்பது அப்படிங்கிறது நமக்கு கிடைக்கின்ற பெரிய ஒரு ஆற்றலை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். வாழ்க்கையில் மனிதனாக நம்ம பிறந்து விட்டோம் அப்படின்னாலே எதையாவது சாதிக்க வேண்டும் என்கிற உணர்வுடன் இருக்க வேண்டும். ஏதோ பிறந்துட்டோம் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம நினைத்துட்டோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவர்களால் எதுவுமே நம்மளால் சாதிக்க முடியாமல் போய்விடும். ஏன்னா மற்றவர்கள் சாதிக்கும் பொழுது அவர்களுக்கு அந்த வேட்கை அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும். தினசரி அவர்களுக்கென்று ஒரு இடத்துல இந்த மாதிரி இது பண்ணணும், அடுத்தடுத்து இப்படி பண்ணணும் அப்படின்னு அதிகாலையில் எழுந்து அந்த ட்ரைனிங் எல்லாமே செய்து தான் சாதிக்க ஆரம்பிப்பார்கள். நாம் சோம்பேறித்தனமாக இருக்கும் பொழுது அதில் நமக்கு எதுவுமே கிடைக்காது. வழிபாடு செய்வதுமே ஒரு வகையான வாழ்க்கையில் முன்னேற்றம் அடைவது தான். தீபமேற்றி நம்ம தினந்தோறும் வழிபாடு செய்யும் பொழுதே நம்ம வழிபாடு செய்துவிட்டு அடுத்து என்ன செய்யலாம் அப்படின்னு அந்த மைண்டானது யோசிக்கும். அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம சாதிப்பதற்கான அந்த வேலைகளை நமக்குள்ளே தூண்ட ஆரம்பிக்கும். பிரம்ம முகூர்த்தத்தில் தான் எழுவது தேவாதி தேவர்களும் அத்தனை தெய்வங்களின் அருளும் நமக்கு கிடைக்க செய்யும். நம்ம நாள் பூரா சுவாசிக்கின்ற காற்றும் சரி, வழிபாடுகளும் சரி, உண்மையிலேயே பார்த்தீங்கன்னா இந்த பிரபஞ்சத்தில் தூய்மையான காற்றும் இறையருளும் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் தான் நிறைந்திருக்கும். அந்த நேரத்தில் எழுந்து வீட்டை விட்டு வெளியில் வந்து நின்று பார்த்தால் தெரியும், அவ்வளவு ஒரு நல்ல நேர்மறை ஆற்றல் நமக்குள்ளே தானாகவே பிறக்கும். இன்று நிச்சயமாக எதையோ சாதிக்கப் போகிறோம் என்ற உணர்வு வரும். நல்ல எண்ணங்களும் இறை நம்பிக்கையும் அதிகமாக இருக்கும்.
இப்போ அதிகாலையில் ஒருவன் செயலை தொடங்குறான் அப்படின்னு பட்சத்தில் பார்த்தீங்களா, அவனுக்கு அந்த ஆர்வம் அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும். இதே நீங்கள் சாயந்தர வேலையில் இல்லை மதியம் அப்படி எந்த நேரத்தில் நீங்கள் இதை நினச்சாலுமே அந்த நேரத்தில் உங்களுக்கு இந்த உணர்வானது வராது. அதிகாலையில் மட்டும்தான் இந்த உணர்வானது உங்களுக்கு தோன்றும். அப்படி பண்ணலாம், இப்படி பண்ணலாம், அடுத்தடுத்து என்ன பண்ணலாம் அப்படிங்கிறது. அந்த நேரத்தில் அதை செயல்முறைப்படுத்திட்டீங்கனாலே உங்களுக்கு வெற்றி வந்துடும். அடுத்து அந்த காலம் கடந்து விட்டது, பிரம்ம முகூர்த்தமானது முடிந்ததுக்கப்புறம் நீங்கள் எந்த நேரத்தில் அதை யோசித்தாலுமே அது உங்களுக்கு பெரிய அளவில் திருப்தி அளிக்காது. மனதானது அதை பற்றி யோசிக்காது. எப்போ ஓய்வு எடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தேவையில்லாத சிந்தனைகளாக தான் யோசிக்கும். ஜோதிட ரீதியாக பார்த்தீங்கன்னா பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழும் பன்னெண்டு ராசிக்காரர்களுமே என்ன மாதிரியான யோகங்கள் கிடைக்கும் தெரியுமா? மேசம், சிம்மம், தனுசு ராசியில் பிறந்தவர்கள் பார்த்தீங்கன்னா அதிகாலையில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்து விளக்கேற்றினாலே உங்களுடைய குலதெய்வ ஆசீர்வாதம் எப்பொழுதுமே உங்களுடனே இருக்கும். அறிவாற்றல் மிகுந்த குழந்தைகளும் திடீர் அதிர்ஷ்ட யோகங்களும் வாய்க்கும். ரிஷபம், கன்னி, மகரம் ராசியில் பிறந்தவர்களுக்கு அசையும் மற்றும் அசையா சொத்துக்கள் வாங்கும் யோகம் உண்டாகும். வீடு வாசல் வாங்கும் ஆசை உங்களுக்கு இருந்தால் இனி பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்து கொள்ள பழகுங்கள். எப்படிப்பட்ட மன அழுத்தமும் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் இந்த ராசிக்காரர்கள் எழுவதனால உடனே தீர்ந்துவிடும் அப்படிங்கிறது ஐதீகம். நீங்கள் இரவில் யோசித்து படுத்திருப்பீங்க, வாழ்க்கையில் என்ன செய்ய போகிறோம், இவ்வளோ பிரச்சனை இருக்கே அப்படின்னு நம்ம கண்கலங்கி நின்றாலுமே இந்த அதிகாலை நேரத்தில் எழும் பொழுது பார்த்திங்கன்னா இந்த மாதிரி எதுவுமே நமக்கு மன அழுத்தம் இருக்காது. ஒரே ஒரு லட்சியம், அடுத்து நம்ம எப்படி முன்னேற போகிறோம், வாழ்க்கையில் சாதிப்பதற்கான வழிகள் என்ன அப்படிங்கிறத மட்டும்தான் இந்த பிரம்ம முகூர்த்தம் நமக்கு உணர்த்துமே தவிர நமக்கான சோக எண்ணங்களை இது உணர்த்துவது கிடையாது. அதுபோல் பார்த்திங்கன்னா மிதுனம், துலாம், கும்பம் ஆகிய ராசியில் பிறந்தவர்கள் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்தால் அவர்களுக்கு வாழ்க்கையில் தோல்வி என்பதே இருக்காது. மனதில் ஒரு விதமான அமைதி குடிகொள்ளும். எப்படிப்பட்ட கோபக்காரர்களும் சாந்தமாக மாறிவிடுவார்கள். கணவன் மனைவிக்குள் பிரச்சனைகள் தீரும். பிரிவு வரை சென்றவர்கள் மீண்டும் ஒன்று இணைவார்கள். நினைத்தது நடக்கும், தொட்டதெல்லாம் நல்லபடியாக நடக்கும் அப்படிங்கிறது இந்த ராசிக்காரர்களுக்கு மிகவும் அரிய வாய்ப்பாக இருக்கும். அதிகாலையில் எழுந்து அனைவருமே உங்களுடைய வேலைகளை செய்தாலே அது உங்களுக்கு ஒரு பலன் தரக்கூடியது தான். பெண்கள் விளக்கேற்றி வழிபாடு செய்வது, ஆண்கள் அன்றைய பொழுதான வேலையை தொடங்குவது. கடகம், விருச்சிகம், மீனம் ஆகிய ராசியில் பிறந்தவர்கள் பார்த்திங்கன்னா பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்து விளக்கேற்றி வழிபட்டால் சகல சௌபாக்கியங்களும் கிடைக்கும். அடுத்து என்ன செய்ய வேண்டும் என்கிற தெளிவான முடிவும் உங்களுக்கு கிடைக்கும். புதிதாக தொழில் தொடங்க நினைப்பவர்களும் அதிகாலையில் எழுவதை பழக்கமாக்கி கொள்ள வேண்டும். இதனால் இந்த ராசிக்காரர்களுக்கு அனைத்திலும் வெற்றி நிச்சயம் கிடைக்கும் அப்படிங்கிறது தான் ஐதீகம். முதல் ஆறு லக்னக்காரர்கள் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்து விநாயகருக்கு விளக்கேற்றி பசும்பால் நெய்வேத்தியம் வைத்து வழிபட்டால் எல்லா தடைகளும் நீங்கி செல்வ வளம் பெருகும். அடுத்த ஆறு லக்னக்காரர்களும் விநாயகருக்கு இதே போல விளக்கேற்றி தேங்காய் வைத்து வழிபட்டால் செல்வ வளம் நிலைத்து ஓங்கும். அதே போல் அந்த காலத்து தமிழர்களும் ரிஷி முனிவர்களும் இந்த நேரத்தில் எழுந்து நல்ல அறிவாற்றல் பெற்றுள்ளனர் அப்படிங்கிறதும் குறிப்பிடத்தக்கது. பெண்கள் பார்த்திங்கன்னா சூரிய உதயத்திற்கு முன்பாக தீப வழிபாடு செய்வது அந்த வீட்டில் உள்ள இருளை போக்கி அந்த வெளிச்சத்தை கொண்டு வருவதற்கான ஒரு வழிபாடு முறையாக இது கருதப்படுகிறது. இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் வீட்டில் இருக்கும் பெண்கள் குளிக்காமல் தீபம் ஏற்றலாமா? வீட்டில் மற்றவர்கள் உறங்கிக் கொண்டிருக்கும் போது பூஜை செய்யும் இடத்தில் தீபம் ஏற்றலாமா? அசைவம் சாப்பிட்டு விட்டு தலைக்கு குளிக்காமலும் தீபம் ஏற்றலாமா? இப்படிப்பட்ட குழப்பங்களுக்கும் தீர்வை இந்த பதிவில் நம்ம காணலாம். பொதுவாக மன திருப்தியோடு நாம் செய்யக்கூடிய எந்த விஷயமாக இருந்தாலும் சரி, அது தோல்வியை காணாது. மனக்குழப்பத்தோடு மன சஞ்சலத்தோடு நாம் செய்யும் எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் அதில் பின்னடைவு ஏற்படும் என்பதில் ஒரு துளிவு அளவு கூட சந்தேகம் இல்லை. இது நம்மில் பல பேருக்கு தெரிந்திருக்கலாம். குளிக்காமல் பூஜை அறைக்கோ பூஜை செய்யும் இடத்திற்கோ நாம் செல்லும் போது அந்த இடத்துல நமக்கே ஒரு விதமான அந்த ஐயப்பாடோ மனநிலைமையோ அப்படிங்கிறது ஒரு மாதிரி உறுத்துதலோடு இருந்துச்சுன்னா அந்த பக்தியானது நமக்கு நல்லதாக இருக்குமா கெட்டதா அப்படிங்கிற இந்த எல்லா சந்தேகங்களும் இருக்கும் பொழுது அந்த பூஜையானது நம்மளால் செய்ய முடியாது. ஒரு ஒருமைப்பாட்டோடு முழு ஈடுபாடோடு அந்த பூஜையானது நம்மளால் செய்ய முடியாது. ஏன்னா அது குளிக்கலை நமக்கு தெரியும், அதை நம்ம செய்யலாமா வேணாமா அப்படிங்கிற அந்த ஒரு சந்தேகத்தோடையே பண்ணும் பொழுது அது நமக்கு ஒரு மன இல்லாத நம் மன நிம்மதியோடு நம்ம செய்கின்ற வழிபாடாக நமக்கு தோணாது. முந்தைய நாள் அசைவம் சாப்பிட்டிருப்பீர்கள், அடுத்த நாள் காலை தலை ஸ்நானம் அதாவது குளிப்பது செய்திருக்க மாட்டோம். மனதில் என்ன எண்ணம் ஓடிக்கொண்டிருக்கும்? நேற்று அசைவம் சாப்பிட்டு விட்டோம், இன்று தலைக்கு குளிக்கவில்லை, இறை வழிபாடு செய்யலாமா வேண்டாமா என்ற சஞ்சலம் மனதிற்குள் ஓடிக்கொண்டிருக்கும். இப்படி மன திருப்தி இல்லாமல் நம்ம செய்கின்ற பிரம்ம முகூர்த்த வழிபாடாக இருக்கட்டும், எந்த ஒரு வாழ்க்கை செயலாக இருக்கட்டும், நம்ம செய்கின்ற எந்த ஒரு பணியாக இருக்கட்டுமே, எதுவுமே மன திருப்தி இல்லாமல் ஒரு சஞ்சலத்தோடு செய்யும்போது அதில் நமக்கு அந்த பலனானது கிடைப்பது கிடையாது. வீட்டில் இருக்கும் பெண்கள் பார்த்திங்கன்னா முந்தைய நாளே சுத்தமாக இருக்கும் சமயத்தில், அசைவம் சாப்பிடாமல் இருக்கும் சமயத்தில் மறுநாள் காலை பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்து முகம் கைகால்களை அலம்பிவிட்டு தீபம் ஏற்றலாம் என்ற ஒரு கருத்து இருந்தாலும், காலை எழுந்தவுடன் நீங்கள் சுத்தமாக இருக்கும் பட்சத்தில் தலைக்கு குளிக்க முடியவில்லை என்றாலும் வெறும் மேலுக்கு மட்டும், அதாவது உடலுக்கு மட்டும் குளித்துவிட்டு தீபம் ஏற்றுவது மனதிற்கு நிம்மதியை தரும். குளித்துவிட்டு தீபம் ஏற்றுவது சிறந்த பலனை கொடுக்கும் அப்படிங்கிறது ஐதீகம்.